மேஷ ராசிக்கு பன்னெண்டில் வருகிறார். பெரிய சனி ஏழரை சனிக்குள்ளே உள்ளே வரீங்க. உடனே பயந்து நடுங்கி அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. மேஷம் சனியே வந்து எதிரில் உட்காந்தாலும் நீங்கள் உங்கள் வேலையை தான் பார்ப்பீங்க. ஏன்னா அது மாதிரி உங்கள் டிசைன் அப்படி. செவ்வாய் அதிபதி திருவெண்காடு புதஸ்தலம் வந்து ரொம்ப நல்லது. இந்த விரய சனியாக இருந்தாலும் அனுகூலம் ஏற்படும். லாபம், சந்தோஷம், அனுகூலம், முதலீடு, புது தொழிலெலாம் கிடைக்கும். தொழிலே இல்லாத மேஷம், படிப்பே இல்லாத மேஷம், உத்தியோகமே இல்லாத மேஷம், வியாபாரமே இல்லாத மேஷம் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்க்கறது கஷ்டம். ஏதாவது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க. அரசியலில் இருப்பவங்க, சினிமாவில் இருப்பவங்க, மீடியாவில் இருப்பவங்க பெரிய கௌரவத்துக்கெல்லாம் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கழுத்துலேருந்து தலை வரைக்கும் இருக்கக்கூடிய தேக ஆரோக்கிய உபத்திரங்களை கவனமாக பார்த்துக்கணும். அது எல்லா ராசிக்கும் இருக்குது. உங்களுக்கு தூக்கமின்மையினால் இந்த தலைவலி, நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம்லாம் வரும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க. சுபகாரியெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். திருமண தடை, புத்திர சந்தானம், கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்று சேர்றது ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இந்த சனி பயிற்சி நிறைய விஷயம் நல்லது நடக்கும். பழைய கடன்கள் பிரச்சனைலாம் இருந்ததெல்லாம் சால்வ் ஆகும்.